Hi friends, welcome to Pillai Nilakkal. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம பார்க்க போகிறது அத்திக்காய் பொரியல் எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். கண்டு காய் காய்க்கும் காணாமல் பூ பூக்கும் அப்படிங்கிற விடுகதைக்கு உங்களுக்கு நிறைய பேருக்கு விடை தெரியும். அதோட விடை அத்திக்காய் தான்.
நிறைய மருத்துவ பலன்களை கொண்ட இந்த அத்தி மரத்தை பற்றி தெரிந்தவர்களுக்கு இது ஒரு மரம்னு சொல்ல மாட்டாங்க, வரம்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா இதனுடைய வேர், பட்டை, காய், பழம் என்று இதிலுள்ள அனைத்து பொருட்களுமே மருத்துவ குணம் வாய்ந்தது. இதில் காய்க்கென்று சில நற்பண்புகளும் பழத்திற்கென்று சில நற்பண்புகளும் உண்டு. இதில் நாம் காயை பற்றி பார்க்கலாம்.
இந்த அத்திக்காயை சாப்பிடுவதால் பெண்களுக்கு ஏற்படக்கூடிய கருப்பை கோளாறுகள், வெள்ளைப்படுதல், அதிக இரத்தப்போக்கு போன்ற பிரச்சனைகளை சரி செய்கிறது. அல்சர் என்று சொல்லப்படுகின்ற வயிற்று புண்கள், வாய்ப்புண்களை குணப்படுத்தக்கூடியது. இன்றைய காலகட்டத்தில் அனிமியாங்கிற இரத்த சோகை நோயால் இன்றைய கால குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை பெரிதும் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அந்த மாதிரி பாதிக்கப்பட்டிருக்க பெண்கள், குழந்தைகளுக்கு இந்த இரத்த சோகை பிரச்சனையை குணப்படுத்தி இரத்தத்தில் அணுக்களின் எண்ணிக்கையை அதிகரிக்க செய்கிறது. சிலர் உடல் சூட்டு பிரச்சனையால் அவதிப்பட்டு கொண்டிருப்பார்கள். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு உடல் சூடு, தலை சூடு, வயிற்று சூடு இந்த பிரச்சனைகளை இது தீர்க்கக்கூடியது. மலக்குடல் பிரச்சனைகளை தீர்க்கக்கூடியது. அதிக சூடு காரணமாக சிலருக்கு ஆசன வாயில் புண்கள் ஏற்பட்டிருக்கும். அந்த புண்கள் மலம் கழிக்கும் போது அதிக வலியையும் இரத்தப்போக்கையும் ஏற்படுத்தக்கூடும். இந்த பிரச்சனைகளையும் இந்த அத்திக்காய் குணப்படுத்தக்கூடியது. மலச்சிக்கல் பிரச்சனை பல சிக்கல்களை உருவாக்கக்கூடியது. இது நாளடைவில் மூல நோயை உருவாக்கிவிடும். இந்த அத்திக்காய் சாப்பிடுவதால் மலச்சிக்கல் பிரச்சனை தீரும். மூல நோய் உள்ளவர்களுக்கும் அந்த நோய் சரியாகிவிடும். ஆண்களுக்கு ஏற்படக்கூடிய விந்தணு குறைபாட்டினை சரி செய்து விந்தணுக்களின் எண்ணிக்கையை அதிகரிக்க செய்யக்கூடியது. இந்த அத்தி மரத்திலிருந்து கிடைக்கக்கூடிய மரப்பலகையினால் செய்யக்கூடிய மரச்சாமான்கள் அனைத்துமே நீண்ட காலம், நீண்ட வருடம் உழைத்து நீடித்து இருக்கும் என்று கூறுவர். இத்தனை நல்ல வரங்களை நமக்கு அளிக்கக்கூடிய கற்பக விருட்சமாக விளங்கக்கூடிய இந்த அத்தி மரத்தில் கிடைக்கக்கூடிய அத்திக்காயை நாம் விரும்பிய போதெல்லாம் வாங்கி சாப்பிட முடியாது. ஏனென்றால் இது மாதம் ஒரு முறை தான் கிடைக்கும். அச்சமயத்தில் இதை நாம் பயன்படுத்தி இதில் கிடைக்கின்ற சத்துக்கள் அனைத்தையும் நம் உடலுக்கு தர வேண்டும். காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் அப்படிங்கிற பழமொழிக்கு ஏற்ற மாதிரி இதை நாம் கிடைக்கிற போதே பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இத்தனை நற்பலன்களை கொடுக்கக்கூடிய இந்த அத்திக்காயை வைத்து பொரியல் எப்படி செய்வது அப்படிங்கிறத பற்றி நாம் இப்போ பார்க்கலாம். பாருங்கள், அத்திக்காயை வந்து நீங்கள் காம்புலேருந்து நம்ம உடச்சி எடுக்கும்போது அந்த மேற்பக்கத்தில் பால் வந்து தெரியணும். அப்படி இருக்கிற அத்திக்காய்கள் ரொம்பவும் நல்லது. இப்போ இந்த மாதிரி காம்புலேருந்து அத்திக்காயை தனித்தனியாக வந்து உடச்சிட்டு அதை வந்து நல்லா கழுவி எடுத்துட்டுருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம உங்களுக்கு விருப்பமான அளவில் நீங்கள் 4ஆவோ 8ஆவோ நீங்கள் சின்னதோ பெருசோ உங்கள் அளவுக்கு ஏற்ற மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க.
பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். இப்போ நான் எல்லா அத்திக்காயும் கட் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். பாருங்கள், இந்த மாதிரி எல்லா அத்திக்காயும் கட் பண்ணிட்டேன். இப்போ இதுக்குள்ளே இருக்கிற விதையெல்லாம் ஒரு 3-4 தடவையாவது நீங்கள் நல்லா கழுவிட்டு இதுக்குள்ளே இருக்கிற விதையெல்லாம் போக நீங்கள் நல்லா கழுவி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் ஒரு குக்கரில் சேர்த்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இதை கட் பண்ணும் போதே ஏதாவது சின்ன பூச்சி ஏதாவது இருக்கான்னு பார்த்துட்டு அந்த அத்திக்காயை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இதில் சின்ன சின்ன பூச்சிகள் இருக்கும், அது மாதிரி இருந்தால் அதை எடுத்து போட்டுட்டு நல்லதாக சேர்த்துக்கோங்க. இதை நீங்கள் எல்லாம் கட் பண்ணிவிட்டு 3-4 தடவை வாஷ் பண்ணும் போதே அந்த விதையோடு சேர்த்து அந்த பூச்சி எல்லாமே வந்து நமக்கு மிதந்து மேலே வந்துடும். அது எல்லாத்தையுமே நம்ம நீக்கிட்டு இப்போ நம்ம இந்த அத்திக்காய் வேகிற அளவுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு இப்போ இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா கலந்துக்கிட்ட பிறகு இது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இந்த அத்திக்காயை நம்ம வேக வச்சுட்டு இதில் இருக்கிற தண்ணியை வடித்து தான் நம்ம பொரியலுக்கு எடுக்க போகிறோம். அதனால் வந்து அதுக்கு பிறகு நீங்கள் உப்பு கம்மியாக இருந்தால் கூட நம்ம கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். அதனால் இப்போ நீங்கள் கொஞ்சம் குறைவாகவே சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இந்த குக்கரை மூடி அடுப்பு மேலே வச்சுட்டு நம்ம ஒரு 3 விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நான் 3 விசில் விட்டு எடுத்துட்ருக்கேன். இப்போ நம்மளுடைய அத்திக்காய் எந்த அளவுக்கு வெந்திருக்கு பாருங்கள். பாருங்கள், நம்மளோட அத்திக்காய் நல்லா வெந்திருக்கு. இப்போ நம்ம இதை வந்து வடித்து எடுத்துக்கலாம். ஒரு ஜன்னி வச்சுட்டு அதில் இந்த அத்திக்காயை கொட்டி நல்லா தண்ணி போக நல்லா வடித்து எடுத்துக்கலாம். இப்போ அடுப்பு மேலே ஒரு கடாய் வச்சுட்டு அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். கடாய் சூடானதும் இந்த அத்திக்காய் தாளிக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ எண்ணெய் நல்லா சூடானதும் அதில் 1 ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரியட்டும். இப்போ இதுலேயே 1 ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, 1 ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்து வறுத்துக்கலாம். இப்போ இந்த பருப்புகள் வறுப்பட்டதும் இதில் ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு 3 வரமிளகாய், பட்டை மிளகாய்னு சொல்லுவோம் இல்லையா, அதை நம்ம கிள்ளி சேர்த்துக்கலாம். இந்த அத்திக்காய் பொரியலுக்கு இந்த வரமிளகாயோட காரமே போதுமானதாக இருக்கும். நீங்கள் தேவைப்பட்டால் இந்த மிளகாயை எடுத்துட்டு நம்ம மிளகாய் தூள் கூட தூவி நம்ம பொரிச்சிக்கலாம். இப்போ இதுலேயே நம்ம கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை நம்ம இதோடு சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம்.
இப்போ இந்த வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இப்போ வெங்காயம் வதங்கினதும் நம்ம இப்போ வடித்து வச்சுருக்கிற இந்த அத்திக்காயை இப்போ நம்ம இந்த கடாயில் சேர்த்துக்கலாம். தண்ணி இல்லாமல் நல்லா வடித்து எடுத்துக்கோங்க. இப்போ இதில் நம்ம ஏற்கனவே உப்பு சேர்த்து தான் வேக வச்சுருக்கோம். இப்போ இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு பார்த்துக்கலாம். உப்பு பார்த்துட்டு நீங்கள் உங்களுக்கு குறைவாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இதை நல்லா கிளறி கொடுத்துக்கிட்டே இருங்க. ரொம்பவும் பெரிய தீயில வைக்க வேணாம். கொஞ்சமாக குறைச்ச தீயிலே வச்சு நீங்கள் நல்லா கிளறி கொடுங்க. இந்த அத்திக்காய் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் எனக்கு கொஞ்சம் உப்பு கம்மியாக இருக்கிற மாதிரி தெரிஞ்சுது. அதனால நான் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க, நம்மளுடைய அத்திக்காய் பொரியல் ரெடி ஆயிருச்சு. இப்போ நீங்கள் இந்த மிளகாய்க்கு பதில் நீங்கள் மிளகாத்தூளும் சேர்த்துக்கலாம், மிளகுத்தூளும் சேர்த்துக்கலாம். ரொம்பவும் டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ இந்த அத்திக்காய் நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ நான் கடைசியாக இதில் கொஞ்சமாக தேங்காய் பூ தூவி இறக்கிக்கிறேன். தேங்காய் பூ சேர்த்து செய்யும்போது இன்னும் டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான். இப்போ நம்ம தேங்காய் பூ தூவி இறக்கிக்கலாம். உடலுக்கு மிகவும் நன்மை தரக்கூடிய இந்த அத்திக்காயை மறக்காமல் எல்லாரும் சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இது ரொம்பவும் நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் கொடுக்க மறந்துடாதீங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த நற்பலனை அனுபவிக்கட்டும். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அதில் ஆல்ங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.